பல நாட்களாக தலைமறைவாக இருந்த ishara sewwandi நேபாளத்தில் மாறுவேடத்தில் அதிரடி கைது, வெளியான அதிர்ச்சி தகவல். கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகாமையில் கோட்டாபய ராஜபக்சவுக்கு சொந்தமான மிக பெரும் மாளிகை பறிமுதல் செய்த அரசு. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சிக்கப் போகும் ராஜபக்சக்கள், உண்மையை சொல்ல இலங்கைக்கு வர தயாராகும் அசாத் மௌலானா. இளைஞனை கடத்தி காணாமலாக்கிய கடற்படை தளபதி நிசாந்த உலுகுந்தென்ன விசாரணைகள் தீவிரம். இலங்கையின் நீதிமன்றம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட கணமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான ishara sewwandi மற்றும் கெசல்பத்ர பத்மேயின் நண்பர்கள் என கூறப்படும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் ஐவரும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு நாட்களுக்கு முன்னர் நேபாளத்திற்கு சென்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலமாகவே ishara sewwandi கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கணமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுவதற்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள செவ்வந்தி நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்தார். சந்தேக நபரான பெண்ணை கைது செய்ய நாடு தழுவிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் அவர் மறைந்திருப்பதாக கூறப்படும் பல இடங்களிலும் காவல்துறையினர் சோதனைகளை நடத்தியிருந்தனர். இதுபோன்ற விசாரணைகள் இருந்த போதிலும் காவல்துறையினரால் செவ்வந்தியை கைது செய்ய முடியாத நிலை இருந்தது. எட்டு மாதங்களுக்கு பிறகு தற்போது நேபாளத்தில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் நேபாள காவல்துறை இணைந்து சந்தேக நபரான செவ்வந்தியை கைது செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கெசல்பத்ர பத்மே வழங்கிய வாக்குமூலங்களின் அடிப்படையிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கதிர்காமம் மாணிக்ககங்கை நதிக்கு அருகில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச வைத்திருந்த வீடொன்று நீதிமன்ற உத்தரவின் பேரில் நேற்று நீர்ப்பாசன திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அந்த சொத்தை அரசாங்க சொத்தாக கையகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்புடைய நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து மொனராகலை மாவட்ட நீர்ப்பாசன பணிப்பாளர் அப்துல் ஜஃபார் சம்பவ இடத்திற்கு சென்று சம்பந்தப்பட்ட கட்டிடத்தை பொறுப்பேற்றதாகவும் தெரிய வந்துள்ளது. மாணிக்ககங்கை நதி வனப்பகுதியில் உள்ள நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான நிலத்தில் கட்டப்பட்ட கோட்டாபய ராஜபக்சவின் இந்த வீடு தொடர்பாக சிறிது காலம் விசாரணைகள் இடம்பெற்றிருந்தது. இதில் ஜி ராஜபக்சவின் பெயரில் மின் வசதி மற்றும் நீர் வசதி என்பனவை செய்யப்பட்டிருந்தவையும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அசோக விக்ரமசிங்கவும் இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச, ருகுணு கதிர்காமம் மகா தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமே திசான் குணசேகர மற்றும் பலர் ஆகியோரிடமிருந்து காவல்துறையினர் வாக்குமூலங்களையும் பதிவு செய்திருந்தனர். இதன்படி கதிர்காமம் பிரதேச சபையால் வழங்கப்பட்ட ஒப்புதல்களின் சட்டபூர்வ தன்மை கேள்விக்குறியாக இருந்த நிலையில் குறித்த வீடு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்காலத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட இந்த கட்டடம் அரசு அதிகாரிகளின் தங்குமிடத்திற்கு பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே கோட்டாபய ராஜபக்ச தற்போது தன்னுடைய சமூக வலைத்தளம் ஒன்றில் அந்த வீட்டிற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் தன்னிடம் நடத்தப்பட்ட வாக்குமூலத்தில் அனைத்து உண்மைகளையும் தான் தெரிவித்திருப்பதாகவும் தன்னுடைய பெயரில் அந்த வீடு இருப்பது குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் ஆனால் தனக்கும் அந்த வீட்டிற்கும் சம்பந்தம் இல்லை என்ற விடயத்தை தன்னுடைய சமூக வலைதளத்திலே கோட்டாபய ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளமையும் மிக முக்கியமானதாகும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் எதிர்வருகின்ற காலத்தில் மிக முக்கியமான அரசியல் தலைமை ஒருவர் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகள் பரவி வருகின்றது. இந்த நிலையில் தனது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் தான் இலங்கை வர தயாராக இருப்பதாக ஆசாத் மௌலானா என்று அழைக்கப்படும் ஹன்சீர் முகமது தெரிவித்துள்ளதாக ஐபிசி தமிழ் ஊடகம் மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தியுள்ளது. ஆசாத் மௌலானா ஊடகவியலாளர் ஒருவருக்கு வழங்கிய பிரத்யேக குரல் பதிவிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலைக்கு புலனாய்வு அதிகாரியாக இருந்த எம் ஐ கலீல் தான் மிக முக்கியமான காரணம் எனவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து கலீலை வெளிநாட்டுக்கு அனுப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையை கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் மேற்கொண்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு தன்னுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் அவர் இலங்கை வர தயாராக இருப்பதாகவும் ஆசாத் மௌலானா குறிப்பிட்டுள்ளதாக ஐபிசி தமிழ் ஊடகமானது இந்த செய்தியை வெளிப்படுத்தியுள்ளது. சரத் பொன்சேகா வசம் குரல் பதிவு இருந்தால் அதை அவர் வெளியிட வேண்டுமென பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார். ராஜபக்சக்கள் மீதான பொன்சேகாவின் விவகாரம் மற்றும் காணொலி வெளியிடும் விவகாரம் என்பன தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் பொன்சேகாவின் இயல்பு அது என்றும் முன்னரும் அவர் அப்படித்தான் இருந்தார் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். குரல் பதிவு இருந்தால் அதை அவர் வெளியிடட்டும், அதற்குரிய உரிமை அவருக்கு உள்ளது. கோட்டாபய ராஜபக்ச பொன்சேகாவுடன் நம்பி கதைத்திருக்கக்கூடும். ஆக அதை வெளியிட்டால் தற்போது பொன்சேகாவை நம்புபவர்கள் நிலை என்ன ஆகும் எனவும் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போதைய காலகட்டங்களில் சரத் பொன்சேகா ராஜபக்சக்கள் தரப்பு மீது கடுமையான விவாதங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து வருகின்றார். இதில் ஒரு அங்கமே கோட்டாபய ராஜபக்சவும் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வாவும் இறுதி யுத்தம் இடம்பெறுகின்ற இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் வெள்ளை கொடி ஏந்தி வந்தவர்கள் தொடர்பாக ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற விடயம் ஒன்றை தெரிவித்திருந்தார். குறிப்பாக வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை சுட்டுத் தள்ளும்படி கோட்டாபய ராஜபக்ச உத்தரவிட்டிருந்தார். இதனை தொலைபேசி ஊடாக சவேந்திர சில்வா உரையாடியதன் மூலமே இந்த விடயம் இடம்பெற்றது என்றும், இந்த விடயத்தை காணொலி பதிவு செய்த ஊடகவியலாளரை ராஜபக்சக்கள் கொலை செய்ய தேடினார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன் பின்னணியிலேயே நாமல் ராஜபக்ச தற்போது சரத் பொன்சேகாவுக்கு சவால் விடும் ஒரு விடயத்தை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய இரு குழந்தைகளின் தாயாரே சங்குப்பிட்டி பாலத்தின் அடியில் நேற்று முன்தினம் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சட்ட மருத்துவ அதிகாரி சேனா பிரணவன் முன்னிலையில் உடற்கூற்றுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அந்த பெண் மிக மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட உடல் பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஒன்று ஊற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரே அவர் கடலில் வீசப்பட்டார் என்றும் நுரையீரலில் அதிக நீர் புகுந்ததனால் மூச்சு திணறல் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவர் வீட்டை விட்டு புறப்படும் போது பத்து பவுன் நகை அணிந்திருந்ததாகவும் சடலத்தின் நகைகள் காணப்படவில்லை எனவும் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. அவர் வீட்டை விட்டு புறப்படும் போது தனது நண்பியுடன் வவுனியா செல்வதாக கூறியிருந்தார். எனினும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையின்படி அந்த பெண் தனது கணவரிடம் கூறிய நண்பர்களுடன் சென்றதாக தெரியவில்லை. அத்தோடு அந்த பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளானதாக செய்திகள் வெளியான போதும் உடற்கூற்று பகுப்பாய்வுகளில் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. தற்போது போலீசார் தீவிர விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் நிசாந்த உலுகுதினவை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. இந்த வழக்கு இன்று காலை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உண்மைகளை கருத்தில் கொண்ட குருநாகல் நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அலவெவ்வ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் குருநாகல் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவரை கடத்தி காணாமலாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் முன்னாள் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதியை தவிர முன்னாள் புலனாய்வு தலைவர் ரியர் அட்மிரல் சரத் மொஹோட்டி உட்பட மேலும் மூவர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இதேவேளை குறித்த வழக்கின் முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகுந்தன பதினோராவது சந்தேக நபர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலேயே முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகுந்தன பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.